அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மொத்தம் சிவஞான போதத்தில் 12 சாஸ்திரங்கள், நூற்பா மொத்தம் 12, 4 4 வரிகளை கொண்டது. 4 வரிகளுக்கும் 4000 அர்த்தங்கள் உண்டு. இதற்கு முந்தைய வரலாறை கேட்டவர்களுக்கு தெரியும் எப்படியாப்பட்ட அறிவு கொண்டவர் அவர் அப்படின்னா, அதை நம்ம வார்த்தையால் கூறக்கூடிய அளவிற்கு இல்லாத ஒரு அறிவை பெற்றவர், மெய் அறிந்தவர், மெய் உணர்வை அறிந்து கொண்டவர், மெய்ஞானம் அடைந்தவர். அப்பேற்பட்ட இறைவனின் அருளை பெற்றவர் மெய்கண்ட தேவர். அந்த மெய்கண்ட தேவர் அருளை செய்த சிவஞான போதம் 12 சாஸ்திரங்களை உடையதுன்னு சொல்லியிருக்கேன். இதில் ஒவ்வொரு சாஸ்திரங்களும் ஒரு ஒரு படிநிலைகளோடு கூடியது. மொத்தம் 12 சாஸ்திரங்கள், ஒவ்வொரு சாஸ்திரங்களும் ஒவ்வொரு படிநிலைகளோட கூடியது. அதை அப்படி தான் அவர் வகுத்து சொல்றார், சொல்லி முடிக்கிறார். இதில் முதல் சூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் சூத்திரம் இந்த பூமி, இந்த பிரபஞ்சம், மரம், செடி, கொடி, இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு, அதை தோற்றுவித்தவர் யார், இதெல்லாம் பற்றி பேசும். ரெண்டாவது சூத்திரம், இந்த உலகத்தை கடவுள் தான் படைச்சாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்கே இருக்கிறாரு, என்ன வேலையாக இருக்காரு, அவர் எப்படியாப்பட்டவர்ன்றதெல்லாம் சொல்லும். மூன்றாவது சூத்திரம், சிலர் கடவுள் என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு சொன்னோன்னே சிலர் சொல்லுவாங்க, இந்த ஆன்மா தான் கடவுள், நாம் விடுற மூச்சு காற்று தான் கடவுள், இந்த இயற்கை தான் கடவுள், நிலம் தான் கடவுள், நீர் தான் கடவுள் அப்படின்னு கடவுளுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டுவாங்க. உண்மையில் கடவுள் யார் என்று சொல்வது மூன்றாவது சூத்திரம். நான்காவது சூத்திரம் என்னன்னா, எந்த ஒரு படைப்பிற்கும் அதற்கு ஒரு கருவி வேண்டும், ஒரு கருவி வேண்டும், படைப்பதற்கு ஒரு கருவி வேண்டும் என்பதற்கு போல, இப்போ நாம் ஒரு பொருள் வச்சுருக்கோம், அந்த பொருளை ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ரிப்பேரிஸ்ட் இருப்பார். அப்போ சில மேனுஃபேக்சரிங் பிராண்டட்லாம் பார்த்தோம்னா அதோட மேனுஃபேக்சரர் தான் கடைசி வரையும் சர்வீஸ் பண்ணுவாங்க, இந்த ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணுவாங்க. அப்போ படைத்தவர் தான் அதை பண்ண முடியும். அந்த மாதிரி எந்த ஒரு படைப்பிற்கும் ஒரு மரபு இருக்கிறது, ஒரு டெக்னாலஜி இருக்குது. அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய யூசர் மேனுவல்னு சொல்லக்கூடியதை பற்றி நான்காவது சூத்திரத்தில் சொல்கிறாங்க. அந்த யூசர் மேனுவல் எப்படி பயன்படுத்தணும், எப்படி ரிப்பேர் பண்ணணும், எப்படி வச்சுக்கணும் போகணும், நம்மளை பற்றி, நம்ம உடம்பை பற்றி, நம்ம எப்படி இருக்கணுன்றதை பற்றி அதை சொல்கிறாங்க. ஐந்தாவது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்மாக்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், எப்படி நாம் குணப்படுத்திக்கணும், எப்படி அதை குணப்படுத்துவாங்க, இந்த யூசர் மேனுவலே கொடுத்தாலும் அதை நம்மளால் சரி பண்ணிக்க முடியுமா அப்படின்னா, இப்போ ஒரு ரோபோட் இருக்குன்னா அந்த ரோபோ தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கும். அந்த மாதிரி இதை குணப்படுத்தக்கூடிய முறை, நம்ம படும் துன்பத்திற்கு என்ன காரணம், எவ்வாறு அதை சரி செய்து கொள்வது அப்படின்றத பற்றிலாம் உணர்த்துவது ஐந்தாவது சூத்திரம். ஆறாவது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் எங்கே இருக்கார் என்றால் அவர் எங்கும் இருக்கிறார் அப்படின்னா, நீக்கமர நிறைஞ்சிருக்கிறார் அப்படின்னா அவரை ஏன் நம்மளால் பார்க்க முடியல? அப்போ கடவுளை ஏன் நம்மளால் பார்க்க முடியல? கடவுள் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்? கடவுள் இருக்கிறவனும் இருக்காரு, இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. இந்த கன்ஃபியூஷனை பற்றி ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையா? நம்ம பார்க்கல இல்லையா கடவுளை, பார்த்தவங்க தானே சொல்ல முடியும் அப்படின்றத பற்றி ஒரு விளக்கத்தை கூறுவது ஆறாவது சூத்திரம். ஏழாவது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆன்மா, நம்முடைய ஆன்மாவின் தன்மை என்ன அப்படின்னு சொல்லி விளக்கி கூறும். ஆன்மா என்ன ஏதுன்றது. எட்டாவது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவனை அடைவது எப்படி, வீடு பேறு அடைவது எப்படி அப்படின்றத சொல்லும். ஒன்பதாவது சூத்திரம் என்ன சொல்லும்னா, இந்த பந்தம், பாசம், மும்மலங்கள், கர்ம வினைகள் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் அறுத்து வீடு பேறு அடைவது எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லும். பத்தாவது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவனை அடைய ஆன்மாக்கள் செய்யும் அந்த சாதனைகளின் பயிற்சிகளை பற்றி சொல்கிறது. 11வது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவனை அடைய ஆன்மா நம்முள் இருந்து பிரகாசிக்கும் போது ஒரு பேரின்பம் வரும். அந்த பேரின்பம் எப்பேற்பட்டது, அந்த இன்பத்தை பற்றி கூறு, இந்த ஆன்மாவை உணர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலை என்னன்றதை பற்றி 11வது சூத்திரத்தில் சொல்கிறாங்க. 12வது சூத்திரத்தில் நாம் இன்பத்திலே எப்படி திளைத்து நிற்பது அப்படின்றத சொல்லி முடிச்சிடுறாங்க. சிவமாகி நிற்பது, சர்வம் சிவமயம், எல்லாம் சிவமயம், சிவனேன்னு இருந்த மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சிவனேன்னு இருக்கிறது எப்படி, நம்ம வார்த்தைக்காகவும் வாக்கிய முறைகளுக்காகவும் சிவனேன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை அடையணுன்றது தான் நம்மளோட இயல்பு. இப்படி இந்த 12 சூத்திரங்களும் 12 முறையை சொல்லி முடிச்சிடும். அவ்வளோதான். இவ்வளோதான் வந்து சைவ சித்தாந்தம். இறைவன் இந்த உலகம் படைக்கப்பட்டது, ஏன் இந்த உடல் படைக்கப்பட்டது, இந்த உடலின் தன்மையாவை, இந்த உலகத்தின் தன்மையாவை, இறைவனை அடையக்கூடிய வழி என்ன, அடையும் பொழுது நம்முள் இருக்கும் ஆன்மாவுடைய தன்மை என்ன, அது என்ன பண்ணும், ஏது பண்ணும், எப்படி இறைவனை அடையும், எப்படி தியானத்தில் இருக்கும், எப்படி சாதகம் பண்ணும், எப்படி பயிற்சி பண்ணும், எப்படி சிவனேன்னு இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே சொல்லி முடிச்சிட வேண்டியதான். இதுதான் 12. 12ம் படிக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் குருகுல கல்வியில் இதோட எடுத்துக்காட்டாக தான் 12 ஆண்டு கால கல்வியை அவங்க சொன்னாங்க. ஒன்று ஒன்றும் உடனே தெரிஞ்சிக்கக்கூடிய, உடனே புரிஞ்சு மனசில் நிறுத்திக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. எப்பொழுதுமே ஒன்றை நாம் பயிற்சி செய்யும் பொழுதும் படிக்கும் பொழுதும் அது நம்மை திரும்ப திரும்ப இந்த உலகம் அப்படின்ற இந்த மாயைக்குள்ளே கொண்டு வந்து தள்ளிடும். அப்புறம் அதை விட்டு வெளியே போய் தான் திரும்ப படிக்கணும், திரும்ப உள்ளே வந்து தள்ளுறோம், திரும்ப வெளியே போய் தான் படிக்கணும். ஸோ அப்போ என்னதான் இருந்தாலும் இந்த உலகம், இந்த உலகத்தோட பற்றை வச்சு கொண்டு இப்போ நம்ம இருக்கக்கூடிய இயல்பு நிலையோடு இதை கம்பேர் பண்ணி படித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த முக்தி அப்படின்ற சொல்லக்கூடிய முக்தி கிடைக்காது. முக்தி கிடைப்பதற்கு வேண்டிய வழியை நாம் தேடிக்கொள்வதற்காக இதை வந்து இயல்பு வாழ்க்கையை தாண்டியும் ஒரு புரிதலோடு சேர்த்து புரிந்து கொண்டோமானால் நமக்கு இது முக்தியை தரும். இனி வரும் நாட்களில் ஒவ்வொன்றாக இந்த 12 சாஸ்திரங்களையும் சாஸ்திர சூத்திரங்களையும் நூற்பாக்களையும் நாம் படித்து அதோட அர்த்தத்தை ஒரு ஒரு 4 லைன் பாட்டு தான். பாட்டோட அர்த்தத்தை சொன்னால் 12ஐயும் 12 நிமிஷத்துலையும் சொல்லிடலாம், 12ஐயும் 12 நாள்லையும் சொல்லலாம், 12ஐயும் 12 மணி நேரத்துலையும் சொல்லிடலாம். ஆனால் ஒவ்வொன்றும் ஓராயிரத்திற்கு மேல் உட்கருத்தை கொண்டது. ஒரு வரிக்கு அத்தனை அர்த்தங்கள் உண்டு. அப்போ ஒன்று ஒன்றா பிரித்து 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 படித்து ஒவ்வொரு சூத்திரமாக நாம் புரிந்து கொண்டு இந்த முதல் தலையாய சாஸ்திரத்தை சைவ சித்தாந்த முறையில் முடிக்க முயற்சி செய்வோமாக. ஏன்னா இதற்கு வரக்கூடிய இடர்பாடுகளும் இறைவன் அருளை எவ்வாறு வணங்குவார், என்னென்னலாம் பண்ணுவார் அப்படின்றதையும் தெரியும் எனக்கு. ஏற்கனவே இதை நான் பல முறை முயற்சி செய்து முயற்சி செய்து நான் அதை அந்த 12 சூத்திரத்தையும் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வந்து ஒரு 3 வருஷம் ஆச்சு. புக்கே இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனே இருந்தாலும் கிளாரிட்டியாக தெரிஞ்சிருந்தாலும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அதை புரிஞ்சிக்கிறதுக்கு தொடர்ந்து அதை 10 நாளில் படித்து 12 நாளில் படிச்சிட முடியாது. நான் என்னால் முடிந்தவரை நான் பெற்றதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இறைவன் அருள் புரிவார் என நம்பி நன்றி. தொடர்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.